பாருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம எடுத்தோம்னாலும் அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்க. Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சர்க்கரை பொங்கல் பண்ணலாம். இந்த பொங்கல் வந்து கோயிலில் வைக்கக்கூடிய பொங்கல் மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து பருப்பு சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் அரிசியும் வெல்லம் மட்டும்தான் நம்ம போட போகிறோம். இந்த பொங்கலோட வந்து ஒரு பொருள் வந்து சேர்த்து செஞ்சோம்னா வந்து இன்னும் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோவை நீங்கள் நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம அரிசி வந்து பச்சரிசி எடுத்துருக்குறோம். பொன்னி பச்சரிசி தான். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்குறோம். நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதில் ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா வெல்லம் வந்து ஒரு 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துருக்குறோம். கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு எடுத்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து குக்கர்லேயே செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அரிசியை வந்து முதல் நம்ம நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சு செய்யும்போது பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பொங்கல். கழுவிடுவோம். கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இந்த ஊறுற நேரம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். பொங்கல் வேகமாக ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கர்லேயே பொங்கல் வச்சிடலாம். குக்கர் வச்சுருக்குறோம். ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிடுவோம். பசும்பால் ஊற்றிக்கிடுவோம். பசும்பாலோ பாக்கெட் பாலோ உங்களுக்கு எந்த பால் தேவைப்படுதோ அந்த பால் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம். ஒரு டம்ளர் பாலும் 3 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம நல்லா அரிசி வந்து நல்லா குழைவாக வேக வச்சுக்கிடுவோம். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா இது கொதிக்கும் போது நம்ம அரிசி போடுவோம். பாலும் தண்ணியும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கிடுவோம். பால் இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதி வரும்போது நம்ம கழுவி வச்சுருந்த அரிசி நல்லா ஊற வச்சுருக்கோம். அந்த அரிசியை சேர்த்து வருவோம். சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் வச்சுருவோம். வச்சு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வெந்துடும். மூடும் போது ஒரு ஸ்பூன் ஒன்று சேர்த்துட்டோம்னா நம்ம பால் போட்டிருக்கும் போது பொங்கல் வந்து பொங்காது உங்களுக்கு. மூடி வச்சு ஒரு விசில் விட்டுருவோம். குக்கர் விசில் வர்றதுக்குள்ள நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். வெல்லம் பாக்கா எடுக்க வேணாம், கரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். வெல்லம் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்தால் தான் கட்டி இல்லாமல் நல்லா துருவி எடுத்தோம்னா தான் பொங்கல் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அளவும் நம்ம எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஒரு 1.5 டம்ளர் எடுத்துருக்குறோம். வெல்லம் கரைஞ்சா போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி வைக்கும்போது வெல்லமும் வேகமாக கரைஞ்சிரும். நம்ம துருவி எடுக்கும்போது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப வேகமாக ரெடி பண்ணிடலாம். வெல்லம் பாருங்க நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த கிஸ்மிஸ் முந்திரி பருப்பை நம்ம வறுத்துருவோம். இப்போ நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு கிஸ்மிஸையும் வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
இந்த குக்கர் விசில் ஆறுனதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப வேகமாக ரெடி பண்ணிடலாம். முந்திரி பருப்பு பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கிஸ்மிஸையும் வறுத்துடலாம், எடுத்துடலாம். கிஸ்மிஸ்ஸு தேங்காய் வந்து ஒரு சில் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ இந்த பொங்கல் சாப்பிடும் போது கடிபடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கிஸ்மிஸ் வதக்கிட்டு நம்ம அடுத்து முந்திரி தேங்காயும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுத்து கிஸ்மிஸ்ஸும் நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். அடுப்பை குறைச்சி வச்சே வறுத்தெடுக்கலாம். தேங்காய் ஒரு சில் நல்லா இப்படி பொடி பொடியாக நல்லா சில்லு சில்லாக போட்டு வச்சுக்கோ, இல்லை துருவி கூட சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுக்கும் போது வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுனா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கர் விசில் குறைஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே உள்ளே வச்சுருந்தோம்னா அந்த ஸ்பூனை எடுத்துக்கிடுவோம். நம்ம பால் சேர்த்துக்கனால அந்த பால் வந்து உங்களுக்கு பொங்கியும் வராமல் இருக்கும். இந்த மாதிரி சேர்க்கும் போது இதை திருப்பியுமே நம்ம ஒரு அரை டம்ளர் பால் வச்சு இன்னும் நல்லாவே வேக வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிடுவோம் சாதம். வெள்ளை தண்ணி சேர்க்கும் போது அந்த சாதம் வந்து நல்லா விரைச்சிக்கிறோம் உங்களுக்கு. அதனால திருப்பி இன்னுமே இது பாருங்க நல்லா மசிச்சு தான் வந்திருக்குது. திருப்பி கொஞ்சம் நம்ம வேக வச்சுக்கிடுவோம். பால் திருப்பி ஒரு அரை டம்ளர் பால் சேர்க்குறேன். பால்லேயே வேகும் போது பொங்கல் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஆரம்பத்துலேயே ஊற்றுனோம்னா பால் பொங்கிரும்னு நினச்சி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறோம். சூடாக இருக்கும் போது நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றுனோம்னா நல்லா அக்கார வடசல் டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம எவ்வளோ பால் ஊற்றினாலுமே பால் நல்லா இழுத்துக்கணும் பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துட்டு அடுத்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வெள்ளை கரைசலில் வந்து இந்த சாதத்தை நம்ம சேர்த்துக்குவோம். வடிகட்டி ஊற்றிக்கிடுவோம். ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டோம்னா மண் இருந்தாலும் உங்களுக்கு எடுத்துரும். இங்கே பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. எப்பயுமே பண்ணிட்டு வடிகட்டிட்டு ஊற்றி சேர்க்கறது தான் ரொம்ப நல்லது.
நம்ம வச்சிருந்த ரைஸ் அப்படியே சேர்த்துடலாம். அடுப்பை நம்ம குறைச்சே வச்சு செய்வோம். அப்போ தான் நல்லா தலை நல்லா கொதித்து சேர்ந்து வரும் உங்களுக்கு. அரிசி வந்து நம்ம சின்ன டம்ளரில் தான் எடுத்தோம். பொங்கல் வந்து நிறைய இருக்கும்போது சாப்பிடவும் பிடிக்காது. இது கொஞ்சமாக நல்லா நம்ம டேஸ்ட்டாக பண்ணி பார்க்கும்போது வந்து நல்லா அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட பிடிக்கல. கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் அப்படியே சேர்ந்து வந்துடும். இப்போ அரிசியும் எல்லாமும் நல்லா சேர்ந்து இருக்குது உங்களுக்கு. இப்போ நம்ம 2 ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிடுவோம். இதுதான் நான் சொன்னேன், இந்த நாட்டு சக்கரை சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சக்கரை பொங்கல் ஒரு சமையல்காரர் தான் சொன்னார். கலரும் நல்லா உங்களுக்கு எடுப்பாக தெரியும். வெல்லம் வந்து வாங்கும் போதே பாகு வெல்லமாக பார்த்து வாங்கினீங்கன்னா கலரும் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்க்கும் போது இந்த பொங்கல் இனிப்பு நல்லா இன்னும் தூக்கலாக தெரியும். அரிசி வந்து நம்ம இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். இதில் ஒரு அரை டம்ளர் நெய் சேர்த்தோம்னா தான் பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பால் நெய் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் கோயில் பொங்கலை காட்டிலுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பச்சை கற்பூரம் இதில் ஒரு சிட்டிகை சும்மா சும்மா சின்ன பிஞ்சு சேர்த்துக்கிட்டோம்னா இன்னுமே ரொம்ப வாசனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏலக்காய் வந்து ஒரு பிஞ்சு, ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் தளதளன்னு கொதிக்க அடுப்பை வந்து நம்ம குறைச்சே வச்சுக்கிடுவோம். இந்த பொங்கல் 2 நாள் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாது. நம்ம பருப்பு சேர்க்காதனால அப்படியே இருக்கும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் பாருங்கள், நல்லா அப்படியே அதே வருது பாருங்கள் உள்ளே இருந்து. இந்த டைமில் தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இருக்கிற கொஞ்சம் நெய்யும் அந்த நெய்யும் நம்ம சேர்த்துருவோம். நெய் பாருங்கள், அப்படியே நல்லா மிதந்து வருது பாருங்கள்.
கொஞ்சம் தளர்வாக நம்ம இறக்கணும்னா நேரம் ஆனாலுமே பொங்கல் நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்கும். கொஞ்சம் இறுக்கம் கொடுத்துரும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்தோம்னாலும் அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுத்தோம்னாலும் நல்லா ஒட்டாமல் வரும் பாருங்கள். ஸ்பூனில் நெய்யோடு சேர்ந்து வருது. நல்லா அல்வா சாப்பிட்ட டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சஸ்டிகா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.